நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்கட சாப்பாடு சமைப்போம் என்று சொல்லி வழிகிட்டாச்சு. பார்த்தீங்களன்னு சொன்னா மீன் குழம்பு, மீன் தலையோட மீன் குழம்பு, பழப்புளி விட்டு மீன் குழம்பு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா பருப்பு, பருப்பை காய்ச்சிட்டு வெங்காயம், சித்தல் மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம் வதக்கி போட்டு போட்டு கிண்டி எடுங்க. வந்து செம டேஸ்டாக இருப்பார். அதோட கீரை உள்ளி எல்லாம் போட்டு கீரை வந்து அவரோட சோறு அவிஞ்சு கொண்டிருக்கிறார். கன நாளாச்சு எங்கட சாப்பாடு சாப்பிட்டு. அப்போ இன்றைக்கு ஒருக்கா பாப்போம் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லிண்டு செய்தது. மீன் செமையா இருப்பார். வந்து ரெண்டு தலை இருக்கிறார். நல்ல பழப்புளி விட்டு நல்ல உரைப்பு எங்கட மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா உரைப்பா செய்திருக்கு. சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லியாண்டு. நன்றி நண்பர்களே.